ஆதரவு பெற்ற சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் ஆதரவு பெற்ற சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், கமல்ஹாசன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சி. இந்த வாக்காளர் பொதுமக்களே, இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, இது வாழ்வுரிமைக்கான ஒரு அறப்போர். இந்த தேர்தலை தமிழ்நாட்டு எல்லையோடு சுருக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவில ஒரு தேசிய பார்வை கொண்டு இந்தியா என்கிற கூட்டணியை அமைப்பதற்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சி இந்த நாடு அறியும். அவருடைய முயற்சியால் தான் இந்தியா என்கிற பெயரால் இன்றைக்கு அகில இந்திய அளவிலே ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டோடு இந்த தேர்தல் களத்தை சுருக்கி கொண்ட கொண்டிருக்கலாம். அதிமுகவை எதிராக நினைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும் தன்னுடைய கொள்கை பகைவராக எண்ணி அரசியல் செய்ய முடியும், தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியும். ஆனால் அவர் அதிமுகவை இங்கே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. அகில இந்திய அளவிலே இன்றைக்கு ஒரு அணியை கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை உணர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தோழமை கட்சி தலைவர்கள் பலரையும் சந்தித்து இந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்திய பெருமை அண்ணன் தளபதி அவர்களை சாரும். ஏன் இந்த முயற்சியை அவர் எடுக்க வேண்டும்? இதை தயவு கூர்ந்து பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சோனியா காந்தி அம்மையார், ராகுல் காந்தி அம்மையார், ராகுல் காந்தி ஆகியோரை சந்தித்ததோடு மட்டுமில்லாமல் மம்தா பானர்ஜி அவர்களை சந்தித்து பேசினார். உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் அவர்களை சந்தித்ததற்காக அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாக உருவாகி இருப்பதுதான் இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணி. அதிமுகவை மட்டுமே எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய நிலையில் பாரதிய ஜனதாவை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை ஏன் எழுந்தது என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். தன்னுடைய அரசியல் எதிரியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தாமல் பிரதமர் நரேந்திர மோடியை இந்த நாட்டின் எதிரியாக, மக்களின் எதிரியாக, ஜனநாயகத்தின் எதிரியாக இன்றைக்கு அம்பலப்படுத்துகிற மாபெரும் பணியை நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கான ஒரே நோக்கம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து பாரத் ஜோடோ யாத்ரா என்கிற பயணத்தை தொடங்கிய போது அதை தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்.
அதே போல அந்த பயணம் காஷ்மீரிலே முடிந்த போது அந்த கூட்டத்திலும் பங்கேற்றவர் தமிழக முதல்வர் அவர்கள். மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா வரையில், கிழக்கிலிருந்து மேற்கு வரையில் காலால் நடந்தார், இந்தியாவை அளந்தார். தெற்கிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் ராகுல் காந்தி நடந்தார். இந்த பயணம் வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் உற்ற துணையாக இருந்தவர் தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அதற்கான நோக்கம் என்ன? இந்த நாடு ஆபத்திலே சூழ்ந்திருக்கிறது, பேராபத்திலே சூழ்ந்திருக்கிறது. பத்தாண்டு காலம் மோடி இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் மோடி செய்த சாதனைகள் என்ன? யார் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்? விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடிந்ததா? பெட்ரோல் டீசல் விலை இன்றைக்கு என்ன விலை? சமையல் எரிவாயு விலை என்ன? அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு கேஸ் சிலிண்டர் நானூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது. இன்றைக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், மூன்று மடங்கு உயர்ந்திருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பு? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இட்லி என்ன விலை? தோசை என்ன விலை? தேநீர் என்ன விலை? அரிசி ஒரு கிலோ என்ன விலை? இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? ஜிஎஸ்டி என்கிற பெயரால் இன்றைக்கு ஏழை எளிய மக்களின் தலையிலே கை வைத்திருக்கிறார், வரி வசூலிக்கிறார். நரேந்திர மோடி அவர்களின் இந்த தவறான பொருளாதார கொள்கையால் தான் விலைவாசி கிடுகிடுவென உயர்ந்து கிடக்கிறது. எளிய மக்களால் தொட முடியாத உயரத்திற்கு போயிருக்கிறது. விலைவாசி உயர்வு மட்டுமல்ல, வேலை வாய்ப்பின்மை, பட்ட படித்த பட்டதாரிகள் ஏராளமான பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் அவதிப்படுகிறார்கள், இன்னல் வருகிறார்கள். வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வருகிறார்கள். இவர் வட இந்தியாவிலே பிஜேபி செல்வாக்கோடு இருக்கிறது என்று பீற்றிக் கொள்ளுகிற பிஜேபியினர் வட இந்தியக்காரர்களுக்காவது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தாரா? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கட்டிட வேலைகள் செய்வது யார்? பெரும்பாலான வேலைகளில் வட இந்தியர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். வட இந்தியாவிலே வேலை வாய்ப்பு கிடைக்காத பல இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு தேடி வரக்கூடிய அளவுக்கு அவலம் நிறைந்த ஒரு ஆட்சி தான் மோடி ஆட்சி. ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக வாக்குறுதி அளித்த நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் அப்படி செய்திருந்தால் இருபதாயிரம் கோடி, பத்து ரெண்டு இருபது, இருபது கோடி, இருபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கோடிக்கணக்கான இளைஞர்கள் வீதியிலே கிடக்கிறார்கள், வேலை வாய்ப்பு இல்லாமல் வெளிநாடுகளுக்கு பயணிக்கிறார்கள், பட்டம் படித்துவிட்டு கூலி வேலை செய்யக்கூடிய அவலம் இருக்கிறது. இதற்கு பொறுப்பு நரேந்திர மோடி தான்.
வெளிநாட்டிலே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து உங்கள் கணக்கிலே ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே பதினைந்து லட்சம் போடுவேன் என்று சொன்னார். அதை செய்திருக்கிறாரா? சாதித்திருக்கிறாரா? அதை பற்றி எப்போதாவது வாய் திறந்து பேசியிருக்கிறாரா? பேசுவதில்லை. தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வருகிறார். இப்போது நான்கு நாட்கள் வந்து சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். ஏன் தமிழ்நாட்டை குறிவைக்கிறார்? முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லையாம், ஜெயலலிதா அம்மையார் இல்லையாம், அதனால் இங்கு இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஏமாளிகள், ஏய்த்து விடலாம், மக்களை ஏமாற்றி விடலாம், வட இந்தியர்களை ஏமாற்றுவதை போல இங்கே ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டால் இந்த மக்கள் மயங்கி விடுவார்கள் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார்கள். வட இந்தியாவில் தான் அந்த முழக்கம் எடுபடுமே தவிர தமிழ்நாட்டில் ஒருபோதும் அந்த முழக்கம் எடுபடாது என்பது நரேந்திர மோடிக்கும் தெரியும். ஆனால் அவர் அப்படி நினைக்கிறார். திமுக அரசு மீது குறை சொல்கிறார். இவர் இந்தியாவே ஆண்டு கொண்டிருக்கிறார். இந்தியாவை ஆளுகிறவருக்கு இருக்கிற பொறுப்பை விட ஒரு மாநிலத்தை ஆளுகிற முதல்வருக்கு உண்டா என்ன? எண்ணி பார்க்க வேண்டும். விலைவாசி உயர்வுக்கு தமிழ்நாடு அரசா பொறுப்பேற்க முடியும்? வரி உயர்வுக்கு தமிழ்நாடு அரசா பொறுப்பேற்க முடியும்? இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடி தான் காரணம். ஒரே ஒரு சாதனை கூட இதுவரையில் மேடையிலே நரேந்திர மோடி சொல்லி இருக்கிறாரா? நான் பத்தாண்டுகள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறேன், என்னால் இந்த நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, உலக அரங்கிலே இந்திய ரூபாயின் மதிப்பு உயர்ந்திருக்கிறது என்று சொல்ல முடியுமா? ஒரு டாலர் மதிப்பு இன்றைக்கு இந்திய ரூபாய் எண்பத்தி ஐந்து ரூபாய். இவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அறுபது ரூபாய் இருந்தது. அறுபது ரூபாய்னா ரூபாய் மதிப்பு அதிகம்னு அர்த்தம். ஒரு ஒரு டாலருக்கு அவன் நாட்டில் அது ஒரு ரூபாய், ஒரு டாலர். அந்த ஒரு டாலருக்கு நம்ம நாட்டு ரூபாய் ஒரு ரூபாய் சமமாகாது. எண்பத்தஞ்சு ரூபாய் வச்சாதான் அவன் ஒரு ரூபாய் சமமாகும். அந்த அளவுக்கு நம்முடைய பணம் மதிப்பு சரிந்து கிடக்கிறது. காரணம் நரேந்திர மோடியின் தவறான பொருளாதார கொள்கை. இந்த நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று எதை சொல்லி அவர்களால் ஆதாரம் காட்ட முடியும்? ஒன்றுமே இல்லை. ஒன்றே ஒன்றுதான், அதானி வளர்ந்திருக்கிறார், அம்பானி வளர்ந்திருக்கிறார். இந்த பத்தாண்டு காலத்தில் அவர் நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு போயிருக்கிறார், லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். இந்த ஒப்பந்தம் அனைத்தும் நரேந்திர மோடியின் இரண்டே இரண்டு நண்பர்களுக்காக. ஒருவர் அதானி, இன்னொருவர் அம்பானி. அதானி என்பவர் குஜராத்தி, அவருடைய நண்பர். அவர் முதலமைச்சராக இருந்த போது சாதாரணமான ஒரு ஒப்பந்ததாரர், ஒரு கான்ட்ராக்டர், அவ்வளவுதான். அந்த அதானி இன்றைக்கு உலக பணக்காரர்களின் வரிசையில நாலாவது இடத்தில் வந்து விட்டார். அவ்வளவு பெரிய உலக பணக்காரர் வரிசையில கோடீஸ்வரனாக அதானி உயர்ந்ததற்கு நரேந்திர மோடி தான் காரணம். நீயும் நானும் இன்றைக்கு விலைவாசி உயர்வுக்கு ஆட்பட்டு இங்கே கிடந்து உழலுகிறோம். நம்மை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. சாதி வெறியை தூண்டுவதும் மதவெறியை தூண்டுவதும் அதன் அடிப்படையிலே மக்களுக்கிடையிலே மோதலை தூண்டுவதும் இதுதான் பாரதிய ஜனதா ஆட்சியின் சாதனை. வேறு எதையும் அவர்களால் சொல்ல முடியாது.
அப்படிப்பட்ட இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதுதான் அண்ணன் தளபதி அவர்களின் ஒரே லட்சியம், நோக்கம். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, அந்த ஆட்சி தொடரக்கூடாது, மோடி மீண்டும் பிரதமராக நீடிக்க கூடாது. மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் சமூக நீதி என்கிற கொள்கை குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும், இடஒதுக்கீடு இருக்காது. எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் இடஒதுக்கீடு இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் சாதி வெறியும் மதவெறியும் தான் இங்கே நீரூற்றி வளர்க்கப்படும். மக்களுக்கிடையிலே அமைதி இருக்காது, சமூக நல்லிணக்கம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவே முடியாது. எளிய மக்கள் அன்றாடம் காட்சிகளாக உழைப்பதிலேயே தான் கவனம் செலுத்த முடியும். இப்படிப்பட்ட ஒரு அவலம் நிறைந்த ஆட்சி இந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நடந்ததில்லை. ஹிண்டன்பர்க் அறிக்கை என்று ஒரு அறிக்கை வெளியானது. அது வெளிநாட்டு புலனாய்வு நிறுவனம். அந்த அறிக்கை அதானியின் பங்குச்சந்தை ஊழலை வெளிப்படுத்தியது. அதனால் பல லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது, அதிலே மோடி அமித்ஷாவுக்கு தொடர்பு இருக்கிறது என்ற அறிக்கை வெளியானது. யாரும் அதை பற்றி பேசவே இல்லை. அதே போல இப்போது எலக்டோரல் பாண்ட், தேர்தல் நிதியை யாரும் கொடுக்கலாம். பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் நூறு கோடியோ இருநூறு கோடியோ ஐநூறு கோடியோ ஆயிரம் கோடியோ ஒரு கட்சிக்கு அதிகாரபூர்வமாக சட்டப்பூர்வமாக வழங்கலாம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அப்படி நிதியை வசூலிக்கிறார்கள். வெளிப்படையாக மிரட்டி, பணம் உள்ளவர்களை மிரட்டி, இடி ரைடு, எக்ஸ் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அந்த அமலாக்கத்துறையை ஏவி மிரட்டினால் அவர்கள் பயந்து கொண்டு நூறு கோடி இருநூறு கோடி என்று அள்ளி கொடுக்கிறார்கள். ஐநூறு கோடி ஆயிரம் கோடி என்று பாண்டு மூலமாகவே சட்டப்பூர்வமாகவே தருகிறார்கள். அப்படி இவர்கள் அறிவியல் பூர்வமாக சட்டப்பூர்வமாக செய்த ஊழல், ஒப்புக்கொண்ட ஊழல், வெளிப்படையாக இருக்கிற ஊழல் ஆறாயிரத்தி அறுபது கோடி அந்த கட்சிக்கு அவர்கள் நிதி திரட்டி இருப்பது. நாம போய் ஒரு துண்டறிக்கை கொடுத்து ஐநூறு ரூபாய் பணம் கேட்டா கூட இவர்கள் மிரட்டி வசூலிக்கிறார்கள் என்று பத்திரிகைகளிலே எழுதுகிறார்கள். ஆனால் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி, ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கோடிக்கணக்கான ரூபாயை அதிகாரிகளை ஏவி விட்டு மிரட்டி, வருமான வரித்துறை அதிகாரி, அமலாக்கத்துறை அதிகாரி, சிபிஐ அதிகாரிகள் போய் அவர்களை மிரட்டினால் உடனே அமித்ஷாவை தொடர்பு கொள்வார்கள். அமித்ஷாவை தொடர்பு கொண்டால் இத்தனை கோடியை நீ கொட்டு, அதிகாரி வெளியே போய் விடுவார் என்று மிரட்டுவார்கள். இப்படி கோடிக்கணக்கிலே பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். இது எலக்டோரல் பாண்ட், தேர்தல் பத்திர ஊழல். இப்படிப்பட்ட இந்த ஊழல்வாதிகள் நாட்டு மக்களுக்கு செய்தது என்ன? இவர்கள் ஆட்சியிலே நீடித்தால் இன்னொரு பெரிய ஆபத்து இருக்கிறது, மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. அதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் கைகோர்த்து களத்திலே நிற்கிறார்கள். அதற்காகத்தான் மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால், உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் இந்தியா கூட்டணியிலே இணைந்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தெற்கிலிருந்து வடக்கே, மேற்கிலிருந்து கிழக்கு, கிழக்கிலிருந்து மேற்கே என்று இந்தியாவை தன் காலடிகளால் அளந்திருக்கிறார் ராகுல் காந்தி. மக்களை சந்தித்திருக்கிறார், கோடிக்கணக்கான மக்களை சந்தித்திருக்கிறார். அந்த பேராபத்து என்ன என்றால், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இதை சொல்லுவதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். மிகப்பெரிய ஆபத்து, மோடி மீண்டும் பிரதமரானால், இப்போது நான் சொன்ன அனைத்தும் ஒரு புறம் இருந்தாலும் அதைவிட பேராபத்து ஒன்று உள்ளது. அதுதான் நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. இது வெறும் கற்பனை அல்ல. ஏதோ திருமாவளவன் அம்பேத்கர் மீது பற்று கொண்ட காரணத்தினால் இப்படி பேசுகிறார் என்று நீ நினைத்து விடக்கூடாது. இதே கருத்தை தான் ராகுல் காந்தி சொல்லுகிறார், இதே கருத்தை தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லுகிறார். அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. இதே கருத்தை தான் மம்தா பானர்ஜி சொல்லுகிறார், இதே கருத்தை தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுகிறார். அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. என்ன அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து? அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற ஜனநாயகத்திற்கு ஆபத்து. அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற கோட்பாடுகளுக்கு ஆபத்து. இந்த சட்டத்தை தூக்கி எறிவோம், இந்த சட்டம் வேண்டாம் என்று அவர்களுடைய சங் பரிவார் அமைப்புகள் வெளிப்படையாகவே பேசுகிறார்கள். அண்மையிலே ஆனந்த்குமார் ஹெக்டே என்ற ஒரு எம்பி, அவர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எம்பி, கர்நாடகாவை சார்ந்த எம்பி, அவர் வெளிப்படையாக ஒன்றை பேசினார். என்ன பேசினார் என்றால், பாரதிய ஜனதாவின் கனவு நனவாவதற்கு, ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய கனவு நனவாவதற்கு பெரிய தடையாக இருப்பதே அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான். எனவே மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டத்தை ஒழித்து கட்டுவோம். இதுதான் அவர்கள் சொல்லுவது. அருமை தோழர்களே, மூன்றாண்டு காலம் அல்லும் பகலும் அயராது உழைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். உலகத்திலேயே மிகப்பெரிய அரசமைப்பு சட்டம் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம். The largest democratic country என்று சொல்வார்கள் இந்தியாவை, மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அதற்கு காரணம் மிகப்பெரிய அரசமைப்பு சட்டம். அதை எழுதியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதுதான் தலையாய சட்டம், அதுதான் முதன்மையான சட்டம், அதுதான் இருக்கிற சட்டங்களிலேயே பெரிய சட்டம். அந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்துதான் மாநில அரசுகள் சட்டம் இயற்ற முடியும். அந்த சட்டத்தை